திருச்சிற்றம்பலம். வாரணி நறுமலர் வண்டு கிண்டு பஞ்சமும் செண்பக மாலை மாலை வாரணி வனமுலை மெலியும் வண்ணம் வந்து வந்திலை நம்மை மயக்குமாலோ. சீரணி மணி திகழ் மாடம் ஓங்கு தில்லை அம்பலத்தெங்கள் செல்வன் வாரான் ஆரணை அருள் புரிந்தஞ்சல் என்பார் ஆவியின் பரம் என்றன் ஆதரவே. ஆவியின் பரம் என்றன் ஆதரவும் அருவினை ஏனை விட்டம்ம அம்ம பாவிவன் மனமிது பையவே போய் பனிமதி சடையான் பாலதாலோ. நீவியும் நெகிழ்ச்சியும் நிறையழிவும் நெஞ்சமும் தஞ்சமிலாமையாலே ஆவியின் வருத்தம் இதாரறிவார் அம்பலத்தருள் நடம் ஆடுவானே. அம்பலத்தருள் நடம் ஆடவேயும் யாது கொல் விளைவதென்றஞ்சி நெஞ்சம் உம்பர்கள் வன்பழியாளர் முன்னே ஊட்டினர் நஞ்சை என்றேயும் உய்யேன். வன்பல படையுடைய பூதம் சூழ வானவர் கணங்களை மாற்றியாங்கே என் பெரும் பயலமை தீரும் வண்ணம் எழுந்தருளாய் எங்கள் வீதியூடே. எழுந்தருளாய் எங்கள் வீதியூடே. ஏதமில் முனிவரோடெழுந்த ஞான கொழுந்ததுவாகிய கூத்தனே நின் குழையணி காதினில் மாத்திரையும் செழுந்தட மலர்புரை கண்கள் மூன்றும் செங்கனி வாயும் என் சிந்தை வவ்வ அழுந்தும் என் ஆருயிர்க்கென் செய்கேனோ அரும்புனல் அலமரும் சடையினானே. அரும்புனல் அலமரும் சடையினானை அமரர்கள் அடி பணிந்தரற்ற அந்நாள் பெரும்புறம் எரி செய்த சிலையின் வார்த்தை பேசவும் நையவும் என் பேதை நெஞ்சில். கருந்தட மலர்புரை கண்ட வண்டார் காரிகையார் முன்பு நின் பெண்மை தோற்றேன் திருந்திய மலரடி நசையினாலே. தில்லை அம்பலத்தெங்கள் தேவதேவே. தில்லை அம்பலத்தெங்கள் தேவதேவை தேறிய அந்தணர் சிந்தை செய்யும் எல்லையதாகிய எழில்கொள் சோதி என்னுயிர் காவல் கொண்டிருந்த எந்தாய். பல்லையார் பசுந்தலையோடிடறி பாதமென் மலரடி நோவ நீ போய் அல்லினில் அருநடமாடிலிங்கள் ஆருயிர் காவலிங்கரிதுதானே. ஆருயிர் காவலிங்கருமையாலே. அந்தணர் மதலை நின் அடி பணிய கூர்நுனை வேற்படை கூற்றம் சாய குரைகழல் பணிகொள மலைந்ததென்றால் ஆரினி அமரர்கள் குறைவிலாதார் அவரவர் படுதுயர் களைய நின்ற சீருயிரே எங்கள் தில்லைவாணா சேயிழையார்க்கினி வாழ்வரிதே. சேயிழையார்க்கினி வாழ்வரிது. சிற்றம்பலத்தெங்கள் செல்வனே நீ தாயினும் மிக நல்லை என்றன் அடைந்தேன் தனிமையை நினைகிலே சங்கரா உன் பாயிரும் புலியதல் நின்னுடையும் பையமேல் எடுத்த பொன் பாதமும் கண்டு ஏய் இவள் இழந்த சங்கமாவா எங்களை ஆளுடை ஈசனையோ. எங்களை ஆளுடை ஈசனையோ. இளமுலை முகநக முயங்கி நின்ற பங்கயம் புரைமுகம் நோக்கி நோக்கி பனிபதி நிலவதன் மேற்படர செங்கயல் புரை கன்னிமார்கள் முன்னே திருச்சிற்றம்பலமுடனே புகுந்து அங்குண பணி பல செய்து நாளும் அருள் பெறின் அகலிடத்திருக்கலாமே. அருள் பெறின் அகலிடத்திருக்கலாம் என்று அமரர்கள் தலைவனும் அயனும் மாலும் இருவரும் அறிவுடையாரின் மிக்கார் ஏத்துகின்றார் இன்னும் எங்கள் கூத்தை. மருள்படு மழலை மென்மொழி உமையாள் கணவனை வல்வினை ஆட்டியே நான் அருள் பெற அலமரும் நெஞ்சமாவா ஆசையை அளவறுத்தாரிங்காரே. ஆசையை அளவறுத்தாரிங்காரே. அம்பலத் தருநடும் ஆடுவானை வாசனன் மலரணி குழல் மடவார் வைகலும் கலந்தெழு மாலை பூசல் மாசிலா மறைபல ஓது நாவன் வண்புருடோத்தமன் கண்டுரைத்த வாசக மலர்கள் கொண்டேத்த வல்லார் மலைமகள் கணவனை அணைவர் தாமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாம சுந்தரி அம்மையுடன் அமர் அருள்மிகு நடராச பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.